ஆமாம், ஏதோ ஒரு மணி இருக்கு. இப்போ இல்லை. ஆ.
புளியரை வழிகாட்டும் மாலைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாலைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாலைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, புளியரை வழிகாட்டும் மாலைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, புளியரை வழிகாட்டும் மாலைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாலைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, தாய்மாமா சக்திக்கு, அன்னை அங்காள தேவிக்கு, குமரனுக்கு, புளியரை வழிகாட்டும் மாலைப்பாறை கருப்பசாமிக்கு, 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 புளியரை அறிமுறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாலைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாலைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாலைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, புளியரை வழிகாட்டும் மாலைப்பாறை கருப்பசாமிக்கு.
செவ்வாவுக்கு தண்ணி.
puliyarai valikattum maligai karuppasamiக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, கண்கண்ட தெய்வம் karuppasamiக்கு, கலிவரதன் karuppasamiக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, குமாரர் பாண்டி சித்தருக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, கண்கண்ட தெய்வம் karuppasamiக்கு, கலிவரதன் karuppasamiக்கு, புலோக சக்கரவர்த்திக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, கண்கண்ட தெய்வம் karuppasamiக்கு, கலிவரதன் karuppasamiக்கு, சபரிகிரீசனுக்கு, அன்னை காளிக்கு, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு, பதினெட்டு சித்தர்களுக்கும், குமாரர் பாண்டி சித்தருக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, திரு செந்தூர் வேலனுக்கு, அனுமனை குமாரனுக்கு, கண்கண்ட karuppasamiக்கு, கலிவரதன் karuppasamiக்கு.
அரோகரா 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 அரோகரா.
எல்லாம் வல்ல இறைவனின் அருக்கருணையை நோக்கி பக்தி மிகுந்த உணர்வோடும் பரவசமான மனநிலைகளோடும் ஆனந்தமாக இங்கே கூடி வந்திருக்கிற எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும் ஐயன் கருப்பசாமியுடைய பெருங்கருணை மிகுந்த ஆசிகளும் குருமகானுடைய நல்லாசிகளும் உங்கள் எல்லாருக்கும் கிடைத்து உங்கள் எல்லாருடைய எண்ணங்களும் பரிபூரணமாக நிறைவேறி நீங்கள் அனைவரும் சாந்தமும் சாத்வீகமான மனநிலைகளோடும் நிறைந்த நிம்மதியோடும் வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லா வல்ல கடவுளை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நாம் எப்பொழுதுமே ஒவ்வொரு முறை ஆரம்பிக்கிற பொழுதும் ஏதாவது ஒரு ஆன்மீகம் மிகுந்த ஒரு கருத்துக்களையோ அவதாரங்களையோ சொல்லி உங்களுடைய இதயத்துக்குள் அந்த இறை உணர்வுகளை புகுத்தி தான் இந்த அருள் வாக்குகளை நம்ம இதுவரை தொடங்கி கொண்டு இருக்கிறோம். காலங்கள் பல ஓடினாலும் கருத்துக்களுடைய தன்மைகள் நம்முடைய நெஞ்சை விட்டு ஓடிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அருள் மிகுந்த வார்த்தைகளையும் அவதாரங்களை பற்றியும் நம்ம பேசுகிறோம். எல்லாவற்றையும் மனிதனுக்கு முப்பது நிமிடங்கள் தான் எதையும் கவனித்து கேட்கக்கூடிய மனசு இருக்கும் என்பது மனோதத்துவத்தினுடைய இயல்பு. அந்த முப்பது நிமிடங்களுக்கு பிறகு அவனுடைய மன அலைகள் மாறிவிடும் என்று மனோதத்துவ நிபுணர்கள் உறுதியாக பல கருத்துக்களை நமக்கு சமர்ப்பித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த சன்னிதானத்துக்கு வந்திருக்கக்கூடிய மக்கள் காலையில வந்து உட்கார்ந்து வீட்டில இருந்து புறப்பட்டதிலிருந்து இங்கிருந்து அருள்வாக்கு கேட்டு ஊருக்கு கிளம்புகிற காலம் வரை அவங்களுடைய மனதை விட்டு இந்த கருப்பசாமியுடைய நினைவும் இந்த பிரார்த்தனையும் இந்த அருள் சிந்தனையும் அவர்கள் நெஞ்சை விட்டு நீங்கியதாக எனக்கு எந்த ஒரு அர்த்தங்களும் கிடைக்கவில்லை. ஏனெனில் எல்லாருடைய உள்ளத்திலும் சாமியுடைய நினைவும் இங்கே நடக்கின்ற அருள் சிந்தனை மிகுந்த கருத்துக்களும் நிறைய பேர்களுடைய பலனடைந்து நிம்மதி அடைகின்ற பரவசமான நன்மிகு உணர்வுகளும் உங்க எல்லாருடைய உள்ளத்திலும் பரிபூர்ணமாக நிறைந்து கொண்டு இருக்கிறது. எத்தனை கோடி கவலைகள் கஷ்டங்கள்லாம் மனிதனுக்கு பணத்தால வர கஷ்டம்தான் கஷ்டம்னு நினைக்காதீர்கள். மனதால் வர அந்த மனதால் வரக்கூடிய கஷ்டத்தை கடவுள் ஒருவரால் தான் தீர்க்க முடியும், குருமார்களால் மட்டும்தான் வழி திருப்ப முடியும் என்னும் அனுபவம் தான் இப்பொழுது வழிபட்டு கொண்டிருக்கிறது. இன்று காலையிலே ஒரு எட்டே முக்கால் மணிக்கு எனக்கு ஒரு போன் வந்தது. என்னுடைய கோவில் சார்ந்த ஒரு உரிமையாளர் சிவராமன் அவருடைய வாயிலாக எனக்கு ஒரு போன் வந்தது. ஏன் சொல்கிறோம்னா, சாமியும் போன் அட்டன் பண்ணுறாரோன்னு நினச்சி எல்லாரும் போன் அடித்து நான் எடுக்கிறேன்னு வருத்தப்பட்டுறக்கூடாதுக்கு தான் நபரை சொல்லுதேன். அந்த நபர் நம்ம கோயிலில் பணி செய்யக்கூடியவர். என்ன போன் வந்ததுன்னா, சென்னை வண்ணாரப்பேட்டையில் நீண்ட காலங்களாக குழந்தை இல்லாமல் மனவாடி பல மருத்துவங்கள் பார்த்து கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற ஒரு சந்தேகத்துக்குரிய வேதனையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது சென்னையிலே என்னை வந்து பார்த்தார்கள். அப்பொழுது கருப்பசாமியுடைய அருள்வாக்களால் ஆவணிக்குள் உனக்கு குழந்தை ஜனனமாகும் என்று சொல்லியிருந்தேன். இன்று அந்த அவருடைய வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த பக்தனுடைய மனைவியின் வயிற்றில் மூன்றாவது மாதமாக அந்த குழந்தை வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதை குழந்தைதான் என்று கன்ஃபார்ம் பண்ண பிறகு சாமிக்கு சொன்னால் போதும் என்று நினைத்து கன்ஃபார்ம் பண்ணி இன்று அந்த போன் வந்திருக்கிறது. இந்த செய்தியை எதற்கு உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், இந்த ஆன்மீக சேவையை எதிர்மனப்புடன் எதிர்பா எதிர்மனமுடன் இதற்கு எதிராக நினைத்துக் கொண்டு இருப்பவர்களும் இந்த உலகில் இருக்கிறார்கள். இந்த கோவிலில் நடக்கக்கூடிய நடைமுறைகளை குறை சொல்ல வேண்டும் என்று சொல்லியும் ஜல ஜீவன்கள் இருப்பார்கள், இவர்களும் இருப்பார்கள். யாரை பற்றியும் நமக்கு கவலை இல்லை. பலன் அடைந்தவனுடைய நிம்மதி, அந்த புண்ணியம் எல்லோரையும் வாழ வைக்கும் என்ற ஒரு தத்துவத்தை நாம் மனதில் கொள்வோம். பல்வேறு வினாக்களை இப்படி செய்கிறீர்கள் அப்படி செய்கிறீர்கள் என்று கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கின்ற மனிதர்கள் இந்த கோயிலை பற்றி கேள்வி பல கேள்விகளை விபரீதமாக கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த பலனடைந்த மனிதன் வாயிலாக அவர்கள் திருந்திக் கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் இந்த வாசகத்தை நான் உங்களுக்கு உணர்த்துகிறேன். இதை போல நிறைய பேர்கள் இந்த சன்னிதானத்துக்கு வந்து மன நிம்மதி அடைகிறார்கள். உயர்ந்து ஒரு வரத்தை பெற்று கொடுத்த பிள்ளை தான் ஆஞ்சநேயர். அவர் தான் ஆஞ்சநேயர். அவரு தான் பிறந்த வனத்தில் மரத்தில் ஏறி விளையாடி கொண்டிருக்கிற பொழுது கீழ்த்திசையில் சூரியன் உதயமாகி வந்தது. உதய சூரியனை எல்லோரும் கண்ணால் பார்க்க முடியும். ஏனென்றால் இளம் கதிராக இருக்கும், பார்க்க இனிமையாக இருக்கும். அஞ்சு மணிலிருந்து ஆறே முக்காலுக்குள்ள ஆறே காலுக்குள்ள பார்க்கலாம்.
அதுக்கு மேல் சூரியனை பார்க்க முடியாது, ஒளி பிரகாசமாயிரும், கண் கூசும், உடல்ல உஷ்ணம் ஏற்படும். அப்போ அந்த சூரியனை பார்த்து ஏதோ ஒரு பழமா இருக்குமோ என்று நினைத்து தான் இருக்கிற மரத்தில் இருந்து அப்படி பாய்ந்து போனார். பாய்ந்து போகும் பொழுது ரொம்ப விசையுடன் போய்கிட்டு இருக்கும் பொழுது பாதிப்பு வந்து விடக்கூடாது என்று சொல்லி இந்திரன் என்ன செய்தார்னு சொன்னா வஜ்ராயுதத்தால அந்த பிள்ளை மேல எரிஞ்சிட்டார். அது எரிஞ்ச உடனே அவருடைய குழந்தையினுடைய முகத்துல பட்டுருச்சு, ஆஞ்சநேயருடைய முகத்துல. முகத்துல பட்டது அது என்ன வீங்கி முன்னால பழம் போல வீங்கிடுது. அந்த வலியில் அவர் கீழே வந்து விழுதார். அப்படி விழும் பொழுது நதியின் கரையிலே சனகாதி முனிவர்கள் தவம் இருந்து கொண்டு யாகம் வளர்த்து கொண்டிருந்தார்கள். அந்த யாகத்துல போய் ஆஞ்சநேயர் விழுந்துட்டாரு. சனகாதி முனிவர்கள் கோபம் கொண்டார்கள். என்னுடைய யாகத்தை நீ அணைத்த காரணத்தினால் தன் பலம் அறியாமல் போய் விடுவாய் என்று சாபமிட்டார் சனகாதி முனிவர்கள் ஆஞ்சநேயருக்கு. அஞ்சனாதேவி ஓடி வந்து, சுவாமி என் பிள்ளைக்கு இந்த சாபத்துக்கு நிவர்த்தி என்னன்னு கேட்டான். பூலோகத்துல தசரத சக்கரவர்த்தி அயோத்தி மாநகரத்தை ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கிறார். எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி ஸ்ரீராமனாக அவதாரம் செய்து தசரதனுக்கு மகனாக பிறப்பார். அந்த ஸ்ரீராமனுடைய திருநாமத்தை சொல்லி அவனுடைய ஆசியை வழங்கும் போது அந்த ஆசியின் சக்தியினால் இவன் ஒவ்வொரு பொழுதும் பலம் பெற்றுக்கொண்டே இருப்பான் என்று சாப நிவர்த்தி கொடுத்தார். யாரு? சனகாதி முனிவர்கள் ஆஞ்சநேயருக்கு. நம்ம எல்லாருக்கும் ஒரு அறியாமை, சாமியுடைய முகம் வந்து அப்படி வீங்கி இருந்ததுனால அவர் தான் குரங்கு, குரங்கு தான் அவர்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது தப்பு. இதை எல்லாரும் ஆஞ்சநேயருடைய புராணத்தை உணர்ந்து பார்த்து முடிவெடுத்துக்கிடணும். குரங்குக்கு கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை பூரா ஆஞ்சநேயருக்கு கொடுத்து ரெண்டையும் ஈக்குவல் பண்ணி நம்ம வணங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த வணக்கங்கள் பிழையானது. புராணத்தின் அடிப்படையில் அது தவறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சாமிக்கு வஜ்ராயுதம் தன் முகத்தில் பட்டதனால் வீக்கம் இருந்தது. அந்த வீக்கம் தான் முகத்தின் அழகாக மாறிவிட்டது. இவ்வளவுதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. கிஷ்கிந்தா காண்டத்தில் ஆஞ்சநேயருடைய அவதாரம் வந்து ராமாவதாரத்துக்கு முன்பே ஆஞ்சநேயர் பிறந்துட்டார். ராமர்லாம் பிறந்த பிறகுதான் கிஷ்கிந்தா காண்டத்தில் வானரப்படைகளை தோன்றுகிறது. அது ஒரு தனிப்பிறப்பு. இதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நிலைகள் இருக்கிற பொழுது அஞ்சனாதேவி முதல்லயே யூகித்து ஸ்ரீராம நாராயணன் ஸ்ரீராமனாக அவதாரம் எடுத்து வருவரை நம்ம பிள்ளை ஏன் காத்திருக்க வேண்டும்? அவர் ஸ்ரீராமனாகத்தானே அவதாரம் எடுக்க போறாருங்கிறது உண்மையாகிடுதே. முதலிலேயே அவனுக்கு ராம மந்திரத்தை சொல்லி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி தாய் என்ன செய்தா, அஞ்சனாதேவி ஆஞ்சநேயர் குழந்தையாக இருக்கும் பொழுதே ராம் ராம்னு சொல்லிக்கொண்டே இருடா, உனக்கு பலன் கிடைக்கும்னு சொல்லிட்டான். அவர் ஸ்ரீராம் ஸ்ரீராம் ராம்னு சொல்லி சொல்லி தன்னுடைய ஆத்மாவுக்குள்ள அதை ரெக்கார்ட் ஆகிட்டார். சொல்ல சொல்ல அவருக்குன்னு ஒரு தனி சக்தி, தவம், ஞானம், ஆற்றல், பிரபஞ்சத்தையே தன்மையப்படுத்துகின்ற பேராற்றல் அவருக்கு கிடைச்சிடுது. அந்த மன உறுதி கிடைத்து கடைசியில் ராம அவதாரம் தோன்றி சீதாதேவியை ராவணன் சிறையெடுத்து ராம லட்சுமணர்கள் மதங்கவனத்திற்கு தேடிச் செல்லுகின்ற நேரம் சுக்ரீவன் மதங்கவனத்திலே மறைந்திருக்க வாலி அனுப்பிய ஆட்கள் தன்னை அழிக்க வருவார்களோ என்று எச்சரிக்கையுடன் பார்த்திருப்பதற்காக ஆஞ்சநேயரை அனுப்புகிற பொழுது அழுத கண்ணுடன் தாங்கிய தோள் வில்லுடன் இரண்டு பேர்கள் சகோதரர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்த்து, இவர்கள் எதிரியாக தெரியவில்லையே, இவர்கள் பகைவனாக தெரியவில்லையே, பார்த்தால் பண்புடையவராகவும் சிறந்த ஞானிகளாகவும் ராஜபுத்திரர்களாகவும் தெரிகிறார்கள் என்பதை அறிந்து ஆஞ்சநேயர் மாறு வேடத்திலே இரண்டு பேரையும் போய் வரவேற்றார். ஸ்ரீராமர் உடனே சொன்னார், ஆஞ்சநேயா, என்னை உனக்கு தெரிகிறதான்னு கேட்டார். சாமி, நான் மாறு உருவத்தில் இருக்கிறேனே, எப்படி நீங்கள் என்னை பார்த்தீர்கள்னு கேட்டான். உன் உருவம் மாறிவிட்டாலும் அஞ்சனாதேவியுடைய குண்டலகேசம் உன்னுடைய காதிலே இருக்கிறது. ஒவ்வொரு பொழுதும் உன்னுடைய இருதயம் என் திருநாமத்தை சொல்லியிருக்கின்ற எதிர் ஒலிகளை கேட்டேன். அந்த அதிர்வுகளில் நீதான் ஆஞ்சநேயன் என்பதை புரிந்து கொண்டேன் என்று சொன்னார். இப்படி இந்த சந்திப்பு நடந்தது. காலப்போக்கில் யயாதியின் கா யயாதியை ஆஞ்சநேயன் அடைக்கலம் கொள்கிறார். ராமபக்தன் யயாதி, யயாதியை நீ விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி ராமன் போராடி வருகிறார். ஆஞ்சநேயனை ஸ்ரீராமனை எதிர்த்து நிற்கிறார். பக்தியா சக்தியா என்ற ஒரு போராட்டம் ஸ்ரீராமருக்கும் ஆஞ்சநேயருக்கும் ஒரு பெரிய போரே நடக்கு. அவர் தவத்தால் தன்னுடைய மனதை உறுதிப்படுத்தி கொண்டார். ஸ்ரீராமருடைய சக்தி மிகுந்த பாணம் ஆஞ்சநேயனை ஒன்றுமே செய்யவில்லை. ஆக பக்தியும் சக்தியும் அடைகிற பொழுது பக்திக்குள் சக்தி அடக்கம் என்பதே வெற்றியானது. அவ்வளவு பெரிய மன உறுதியை ஆஞ்சநேயர் பெற்றிருந்தார். அதனால்தான் அவருக்கு பெயர் யூகாதிபதி. ஆஞ்சநேயருக்கு பெயர் யூகாதிபதி, மதியூகி, இப்படியெல்லாம் பல பெயர் உண்டு. அதனால் ஆஞ்சநேயர் எப்படி மன உறுதி கொண்டு ஸ்ரீராமரே தன்னிடம் தன்னுடைய பக்திக்குள் அடக்கமாக கூடிய அளவுக்கு தன் ஹிருதயத்துக்குள்ள காட்டினவர், மன உறுதி காரணம். இதை போல எல்லா பக்தர்களும் நம்ம மேலே, என் மீதும் ஐயன் கருப்பசாமி மீதும் இங்கே நடக்கிற அருள்வாக்கு நிறைகள் மீதும் உறுதி நிறைந்த உள்ளத்தோடு இங்கே வந்திருக்கிறீங்க. உங்கள் எல்லாருடைய மனதுக்குள்ளும் கருப்பசாமி என்னும் தோற்றத்துடன் நான் உங்கள் முன் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உங்களுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை கவலைகளும் தீர வேண்டும். உங்கள் மனம் எப்பொழுதும் தூய்மையாக இருக்க வேண்டும். மாசில்லாத உங்கள் மனதுக்குள் ஈசன் குடியிருக்க வேண்டும் என்று சொல்லி அருள்வாக்கை ஆனந்தமுடன் தொடங்குவோம். வாழ்க வணக்கம்.